காரைக்கால் மாவட்டம் பட்டினச்சேரி மீனவ கிராமத்தில் ஃபைபர் படகுகளை நிறுத்த திருமலைராஜனாற்றில் சிறிய துறைமுகம், எஸ் பிளான்ட் அமைப்பது உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி மீனவர்கள் காலவரையற்ற ஸ்டிரைக்கில் ஈடுபட்டு வருகின்றனர். நாலாவது நாளான இன்று மத்திய, மாநில அரசுகள் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி கருப்பு கொடி ஏந்தி கடலில் இறங்கி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். 30ஆம் தேதி உண்ணாவிரதத்தில் ஈடுபடப் போவதாக அறிவித்தனர்.
பட்டினச்சேரி கிராமத்தில் 200 பைப்பர் போட்டுகளும் 25 விசைப்படகுகள் இருக்கு. அதை சார்ந்து சுமார் 3000 மக்கள் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கோம். எங்களோட முழுக்க முழுக்க மீன்பிடி தொழில் தான். எங்களுக்கு தேவையான மிக முக்கியமான கோரிக்கையான mini harbour, ice plant, water tank இந்த மூணுத்தையும் மத்திய மாநில அரசுகள் உடனே எங்களுக்கு செஞ்சு தரணும். மத்திய அரசு தலையிட்டு அந்த மீன்பிடி துறைமுகத்தை, மினி துறைமுகத்தை செஞ்சு தரணும். அதே போல வந்து 2009 ஆரம்பிச்ச ஐஸ் பிளான்ட் செயல்படாமல் இருக்கு. அந்த ஐஸ் பிளான்ட் வந்து உடனடியாக செயல்படுத்த மத்திய மாநில அரசு ஏற்பாடு பண்ணணும். அது மாதிரி குடிநீர் பிரச்சனை பெரும் பிரச்சனை இருக்கு. குடிநீர் பிரச்சனை தீர்க்கணும். இந்த மூணு முக்கிய கோரிக்கைகளை வலியுறுத்தி கடந்த 25/1 தொடர் வேலையை இருக்கிறோம். இன்றைக்கு கருப்பு கொடி ஏந்தி சிங்காரம் சேர்ந்து ஊர்வலம் வந்து கடலை இறங்கி ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கோம். வருகின்ற 30ஆம் தேதி உண்ணாவிரத போராட்டம் அறிவிச்சிருக்கோம். எனவே மத்திய மாநில அரசுகள் மீனவ மக்களின் நியாயமான கோரிக்கைகளை உடனே நிறுத்திடணும். இல்லாட்டி எங்களோட போராட்டம் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.